இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் கூறியதாவது: சேலம் இளம்பிள்ளையைச் சேர்ந்த சிலர் வணிக வரித்துறை பிரச்சினை தொடர்பாக என்னை சந்தித்து சில கோரிக்கைகளை வைத்தனர். இது தொடர்பாக அமைச்சர் மூர்த்தியின் மொபைல் எண்ணுக்கு தொடர்பு கொண்டேன். அழைப்பை ஏற்க மறுத்தார். பின் பேஸ்டைம் செயலி மூலம் பேசினார். அப்போது இதுவரை என் தொகுதிக்குட்பட்ட 5-6 பிரச்னைகளை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தேன். ஒன்றை கூட செய்து கொடுக்கவில்லை. இப்பிரச்னையாவது செய்து கொடுங்கள் என்றேன். அதற்கு அவர் தகாத வார்த்தைகளில் திட்டி இணைப்பை துண்டித்தார். இதுகுறித்து பாமகவின் மதுரை மாவட்ட செயலர் செல்வகுமார் மதுரை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். தேர்தல் முடிந்த பின் அமைச்சர் மூர்த்தி சேர்த்துள்ள சொத்து விவரம், அவர் கட்டுப்பாட்டில் உள்ள துறைகளில் பணியிட மாற்றத்திற்கு நடத்தும் வசூல், முறைகேடு, தில்லுமுல்லுகளை ஆதாரங்களுடன் வெளியிடுவேன். அமைச்சர் மூர்த்தி அவரது செயலுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என அருள் கூறியுள்ளார்.